ஒரு நல்ல டாக்டரை தேர்வு செய்வது எப்படி அப்படின்ட்டு நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குறாங்க. ஸோ மூணு குயிக் பாயிண்ட் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து E E for education. So நீங்கள் பார்க்க போகிற டாக்டர், கன்சல்ட் பண்ண போகிற டாக்டர் வந்து அந்த ஃபீல்டில் ஸ்பெஷலிஸ்ட்டாக, is he educated, qualified in that field? இது நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து எக்ஸ்பீரியன்ஸ். நிறைய படிப்பறிவு மட்டும் இருந்தால் பத்தாது, அவங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இந்த ஃபீல்டில் அவங்க ஒர்க் பண்ணியிருக்கணும். ஸோ மெடிக்கல் ஃபீல்ட்னா இந்த வியாதிகளை அவங்க நிறைய ட்ரீட் பண்ணியிருக்கணும். இந்த சர்ஜரி, நீங்கள் பண்ண போகிற சர்ஜரி அவங்க நிறையா பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். மூணாவது இ வந்து முக்கியமான இ வந்து எம்பத்தட்டிக் டாக்டராக இருக்கணும். சி ஒரு பேஷண்ட் வந்து அவங்களுக்கு வியாதி வந்திருக்க சமயத்தில் அவங்களோட லோவஸ்ட்டில் இருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்கள கம்பேஷனட்டாக, கேரிங்காக பார்க்குற ஒரு டாக்டர் இருக்கணும். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா paid promotions, self proclaimed specialisation சொல்லிக்கிறாங்க, பெய்டு டிகிரிஸ் வாங்குறாங்க. ஸோ இதுக்கு மத்தியில் ஒரு நல்ல டாக்டர் தேர்வு பண்ணணும்னு சொன்னாக்கா இந்த மூணு கண்டென்ட் தான். ஸோ அவங்களோட எஜுகேஷன் என்னன்னு பார்க்குறீங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பார்க்குறீங்க, அவங்களோட எம்பத்தி என்னன்னு பார்க்குறீங்க. இந்த மூணு ஈ இருந்தால் அவங்க எக்ஸலண்ட் doctor.